வந்துட்டு அவங்களுடைய வேலைய வந்துட்டு பர்மனென்ட் பண்ணணும் அது ஒன்று அதுக்கப்புறம் வந்துட்டு சம்பள உயர்வு அதை தாண்டி அவங்களுக்கான ஒரு மரியாதை இருக்கு அவங்களுக்கான பாதுகாப்பு ஒன்று இருக்கு அவங்க சிட்டியில் வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு வந்து சென்னை மாநகரத்துடைய நாயகன் நாயகி அவங்க எல்லாமே ஏன்னா வந்துட்டு நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் போடுறதுக்கே நம்ம ஃபீல் பண்றோம் ஆனால் நம்மள யாருன்னே தெரியல அப்படி இருக்கும்போது அந்த குப்பையை அவங்க வந்து டெய்லி கலெக்ட் பண்ணிட்டு போறாங்க அவங்களுக்கான மரியாதை வரைக்கும் யார் கொடுத்துருக்கா சொல்லுங்க பப்ளிக் ஆகட்டும் அரசு அதிகாரி யார் யாரு கொடுத்துருக்கா அவங்களுக்கான மரியாதையை மழை வெயில் உட்காந்துருக்காங்க ஃபேமிலியை விட்டுட்டு உட்காந்துருக்காங்க இதுல எத்தனை பேருக்கு உடம்பு சரியில்லைன்னு நமக்கு தெரியல எத்தனை பேருக்கு சுகர் இருக்கு பிபி இருக்குன்னு நமக்கு தெரியல இதுக்கு வந்து இந்த துறையுடைய அமைச்சர் மரியாதைக்குரிய அப்பா கே நேரு அவர்கள் வந்துட்டு இதுக்கான முடிவு எடுக்கணும்

பப்ளிக் கூட இதுக்கு சப்போர்ட் பண்ணோம் ஏன்னா நம்ம வீட்டுல இருக்கிற குப்பையில இருந்து எல்லாமே அவங்க எடுக்கிறாங்க எனக்கு ஒரு சின்ன விஷயம் தான் இப்பதான் சொல்லிட்டு வந்தேன் ஏன் வந்து இவங்களுக்காக வந்து பாலாஜி நிக்கிறேன் அப்படின்னா பிக் பாஸ் வீட்டுல ஏன் மேல குப்பை கொட்டும் போது தான் அதோடைய அருமை நமக்கு தெரிஞ்சு அதனால வந்து கண்டிப்பாக இவங்களுக்கான ஒரு இது கிடைக்கணும் நிச்சயமா கிடைக்கும் அதுக்கு என்னுடைய சப்போர்ட் கொஞ்சம் ஸ்பெஷலாவே இருக்கும் நியாயமான போராட்டம் சொல்றீங்க ஆனா திரைத்துறை நிறைய பேர் சம்பளம் சப்போர்ட் பண்ண மாட்டோம் சார் நம்ம எல்லோரும் எதிர்பார்க்க முடியாது சார் எல்லாரும் எல்லோருமே ஒருவங்க எதிர்பார்க்க முடியும் நம்ம சில பேருக்கு மனசாட்சி அச்சுட்ருக்கணும் வரணும் அப்படிதான் கரெக்டா இருக்கும் அது பண்ணுறது கிடையாது சார் அவங்க வீட்டில் வேலை செய்கிறாங்க இல்லையா புக்கு அந்த வேலைக்காரங்க அவங்களே அவங்க பெருசாக மதிக்க கிடையாது சார் அப்படின்னு இவங்களை எப்படி சார் அவங்க இது பண்ணுவாங்க இதோடைய பெயின் தெரியாது அவங்களுக்கு இதோட பெயின் தெரியாது ஆமாம் ஆமா ஆமா இப்போ வந்து எனக்கு சார் எனக்கு காரியம் பாத பூஜை பண்ண சார் செய்வேன் இவங்க தான் மனசா தெரிஞ்சுக்கணும் எப்படி இருக்காங்க இந்த இடத்துல கூட இருக்க என்ன அர்த்தம் அவங்க கவர்மெண்ட் இவங்க தூய்மை தானே கார்பரேஷன் கீழே தானே வருது அப்ப இங்க இல்லாம அவங்க அங்கே போராடுவாங்க அவங்க வீட்டுல உட்காந்துருப்பாங்களா அது கூட இங்க இருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த துறை அமைச்சர் பேசுறேன் சார் இந்த துறைக்கு இல்லாத அமைச்சர் ஏன் பேசுறாரு சப்போர்ட் பண்ண வேணா சப்போர்ட் பண்ண வேணா சார் அட்லீஸ்ட் அவன் நிம்மதியாவது பண்ண ஒரு இது பண்ணல கூட என்ன அர்த்தம் மரியாதை கூட மேயர் எங்க இருக்காங்க

அங்கேயே இல்லாம இப்போ இங்க இருந்து தான் கதை வேற ஆயிருக்கும் அதுதான் எனக்கு தலைவர்கிட்ட இருக்கிற ஒரு இது ஜஸ்ட் ஒரு ஒன் ஹவர் கூட தலைவர் இங்க இருந்துருக்கலாம் சீமா ரெண்டு மூணு சான்ஸ் வந்து தலைவர் மிஸ் பண்ணிட்டாரு அது என்னைக்காவது ஒரு நாள் வருவார் களத்துக்கு வருவார் கண்டிப்பா வருவார் சக்சஸ்ஃபுல் தான் மாநாடு அவரு சக்சஸ்ஃபுல் தான் செகண்ட் மதுரை வேற அவர் ரசிகர் அதிகம் கண்டிப்பா சக்சஸ் தான் என்னுடைய வாழ்த்துக்கு நீங்க கலந்து மேபி இருக்கலாம் கலந்துக்கலாம்